வணக்கம், Seshadri, labour law advisor, PoSH trainer and IC member. PoSH சீரீஸில் இன்னொரு ஷார்ட் வீடியோ. யார் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில், அதாவது பாஷ் ஆக்ட் கீழே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? எங்கள் கம்பெனி இருந்தது, இந்த கம்பெனியில் வந்து ஆன் ரோலில் எம்ப்ளாயி யாருமே கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கொடுத்ததில்ல. ஆஃப் ரோல் எம்ப்ளாயி கிட்டேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வருது, அப்போ எடுத்துக்கலாமா? அவங்க தான் ஆன் ரோல் எம்ப்ளாயி இல்லையே, எதுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லைன்னா அவங்க எம்ப்ளாயே இல்லை, யாரோ ஒரு விசிட்டர் உள்ள வந்தாங்க, அந்த விசிட்டர் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? அவங்க தான் எம்ப்ளாயே இல்லையே, எம்ப்ளாயி இல்லாதவங்க கம்ப்ளைண்ட்டை நாம எதுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அது முற்றிலும் தவறானது. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நம்ம ப்ரீமிசஸ்குள்ள யாரெல்லாம், அதாவது அவங்க வந்து ஆஃப் ரோல் எம்ப்ளாயியா இருக்கலாம், ஆன் ரோல் எம்ப்ளாயியா இருக்கலாம், இல்லை விசிட்டரா இருக்கலாம், யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அது செல்லுபடியாகும். சட்டப்படி அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்து விசாரிச்சு அதுக்குண்டான உண்மையை கண்டறிஞ்சு தகுந்த தண்டனை கொடுக்கணும். ஏன்னா இந்த சட்டத்துல எம்ப்ளாயின்ற டெஃபனிஷனே கொஞ்சம் வைடா இருக்கு. Not only on roll, off roll, even visitor. நம்ம ப்ரீமிசஸ்க்குள்ள யாருன்னா விசிட்டர் வந்தா கூட அவங்களும் இந்த சட்டத்துக்கு கீழே எம்ப்ளாயி அப்படிங்கிற டெஃபினேஷனுக்கு கீழே வந்துடுறதுனால யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை தீர விசாரிக்கணும். இந்த ஆக்ட் கீழே என்னென்ன ப்ரொசீஜரோ அந்த ப்ரொசீஜர் படி விசாரிக்கணும். மேலும் அடுத்த வீடியோல இன்னொரு தகவலை பார்க்கலாம்.